Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 15வது வசனம். அந்த தேசத்து குடிகளில் ஒரு இடத்துல போய் ஒட்டி கொண்டான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். இங்கே இளையகுமாரனை குறித்து இந்த பகுதியில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இளையகுமாரனானவன் தன் தகப்பனை விட்டு பிரிந்து போனான். எல்லா ஆஸ்திகளையும் தன்னுடைய பங்குகளை வாங்கி கொண்டு தூர தேசத்துக்கு போனான். அங்கே போகிற பொழுது அங்கே எல்லா பணமும் செலவாகிவிட்டது. நண்பர்களும் அவனை விட்டு விலகி போனார்கள். இப்பொழுது அவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு, ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா என்று சொல்லி வேலை தேட ஆரம்பிக்கிறான். இருந்த பணமெல்லாம் செலவு பண்ணி ஆகிவிட்டது. நண்பர்களெல்லாம் தூரம் போயிட்டாங்க, கூட யாருமே இல்லை. இந்த நேரத்தில் இவனுடைய வயிற்று பிழைப்புக்காக ஒரு வேலை தேட ஆரம்பிக்கிறான். வயிற்று பசி எடுக்க ஆரம்பிக்கிறது. இவனுக்கு என்று எதுவுமே இல்லை. ஏன்னா இருந்த எல்லா சொத்துக்களும் இவன் செலவழித்து விட்டான். துன்மார்க்கமாய் செலவு பண்ணினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே துன்மார்க்கமாய் செலவு பண்ணின இவனுக்கு இப்பொழுது தேவையானது என்ன என்று சொன்னால் ஒரு வேலை வேணும், அதே போல் இவனுக்கு சாப்பாடு வேண்டும் என்ற அந்த இரண்டு குறிக்கோளோடு கூட இவனை சுற்றி கொண்டிருக்கிறான். அப்பொழுது இவன் கேள்விப்படுகிறான், அந்த ஊரில் ஒரு எஜமான் இருக்கிறான், ஒரு குடியானவன் இருக்கிறான், ஒரு விவசாய பண்ணை உள்ளவன் இருக்கிறான் என்று சொல்லி கேள்விப்படுகிறான். கேள்விப்பட்ட உடனே இவன் அவனிடத்தில் போய் வேலை கேட்கிறான். வேலை கேட்கிற பொழுது அவனும் வேலை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒத்துக்கொள்ளுகிறான். அப்படி வேலை கொடுக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கொள்கிற பொழுது இந்த இளையகுமாரனுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. உடனே அவன் வேலைக்கு சேருகிறான். என்ன வேலை என்று சொன்னால் பன்றி மேய்க்கிற வேலையாக வேலை கொடுக்கிறான். இந்த இளையகுமாருடைய வாழ்க்கையில் இவன் அந்த வேலைக்கு போக வேண்டும், அந்த வேலையில் ஜாயின் பண்ண முடியும் என்கிற காரியம் எதுவுமே கிடையாது. காரணம், அந்த எஜமான் கேட்டிருந்திருக்கலாம், நீ யார் என்று சொல்லி. அவன் சொல்லியிருந்திருக்கலாம், எங்கள் அப்பா கிட்ட நான் சொத்தெல்லாம் பிரிச்சுட்டு வந்துட்டேன் என்று சொல்லியிருந்திருக்கலாம். அல்லது ஏன் இந்த நிலைமைக்கு ஆன என்று சொல்கிற பொழுது, நான் பணத்தையெல்லாம் வீணாக செலவு பண்ணிட்டேன், என் நண்பரெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க என்னன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி நிலைமையிலும் இவனுடைய வாழ்க்கை மோசமாக இருந்தாலும், துன்மார்க்கத்தனமாக ஜீவனம் பண்ணியிருந்தாலும், தகப்பனை விட்டு பிரிந்து துரோகம் பண்ணிவிட்டு வந்திருந்தாலும், இப்பொழுது இந்த எஜமான் அவனை சேர்த்து கொண்டான். இந்த இளையகுமாரன் அந்த எஜமானிடத்தில் ஒட்டி கொண்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஒட்டி கொண்டான். காரணம், அவன் சேர்த்து கொண்டான். உலகமெல்லாம் அவனை சேர்ப்பதற்குண்டான ஒரு நல்ல குவாலிட்டி ஒன்றுமே கிடையாது. எல்லாமே கெட்ட குவாலிட்டி தான். அவன் இருக்கிற எல்லாமே எதை சொன்னாலும் நெகட்டிவ் தான். ஆனால் இந்த எஜமான் அவனை சேர்த்து கொள்வதற்கு ஆயத்தமாக இருந்தான். அவனை சேர்த்து கொள்ள ஒப்புக்கொண்டான். ஆகவே இந்த இளையகுமாரன் அவனோடு கூட ஒட்டி கொண்டான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த பூமியில் எல்லாரும் வெறுக்க நிலைமையில் இருக்கலாம், எல்லாரும் வேண்டாம் என்று சொல்ல நிலை ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரே ஒருவர் உண்டு, ஆண்டவராகிய இயேசு. அவர் எல்லோரையும் சேர்த்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். நாம் இயேசுவிடத்தில் வருவதற்கு நம்மிடத்தில் என்ன நல்ல கேரக்டர் என்று சொல்லி ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்றுமே இருக்காது. இந்த உலகத்திலே மோசமானவங்க யார் என்று சொல்லி பார்த்தால், யார் மோசமானவர் சொல்லி கேள்வி கேட்கிறார்களோ அவர்கள்தான் மிக மோசமானவர்கள் இந்த உலகத்தில் நல்லவர்கள் யாருமே கிடையாது. ஆகவே இவங்களுடைய குணாதிசயத்தை பார்த்து, அவங்களுடைய செல்வாக்கை பார்த்து இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லி நம்மால் தீர்மானம் பண்ண முடியாது. ஆகவே தான் இந்த இளையகுமாரனுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா நெகட்டிவ் தான், இருந்த எல்லா துன்மார்க்கத்தனம் தான், இருந்ததெல்லாம் பணம் செலவழித்தான், அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தான், நண்பரெல்லாம் விட்டு ஓடி போனார்கள். ஆகவே இவனிடத்தில் இருக்கிற நல்ல குணாதிசயம் ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் அந்த ஊரில் உள்ள ஒரு எஜமான் இவனை சேர்த்து கொண்டான், அணைத்து கொண்டான், அவனிடத்தில் இவன் ஒட்டி கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பூமியில் ஆண்டவராக இயேசு வந்து பாவிகள் ரட்சிக்க பூமிக்கு வந்து இயேசு வந்தார். பாவிகள் ரட்சிக்க வந்த நல்லவர்கள் அல்ல, எல்லோரும் பாவிகள், எல்லோரும் பாவம் செய்து தெய்வ மகிமை அற்றவர்களானார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் பாவிகள் தான். ஆனால் இயேசு இந்த பூமிக்கு கடந்து வந்தார். காரணம் என்ன என்று சொன்னால், ரட்சிப்பை கொடுக்கும்படியாக. நாம் அவரிடத்தில் சேர்த்துக் கொள்வதற்கு எந்த ஒரு நல்ல கேரக்டரும் கிடையாது. ஆனாலும் ஆண்டவராக இயேசு நம்மை சேர்த்து கொண்டார். அல்லேலூயா. ஆக இயேசு நம்மை அணைத்து கொண்டார். இந்த எஜமான் இயேசுக்கு ஒப்பனையாக சொல்ல முடியும். இந்த எஜமான் இயேசுக்கு ஒப்பனையாக நாம் கூறுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், எல்லோராலும் ஒதுக்கப்பட்டிருந்த இளைய குமாரனை இங்கே அந்த எஜமான் சேர்த்து கொண்ட காரியத்தை பார்க்கிறோம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை என்று ஆண்டவராக இயேசு சொன்னார். என்னிடத்தில் வர எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறேன், என்கிட்ட வர்ற எல்லாத்தையும் நான் அழைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இயேசு சொன்னார். ஆகவே தான் எல்லா மனிதர்களும் அவரிடத்தில் போக முடியும். எப்படிப்பட்ட மோசமான காரியத்தை செய்திருந்தாலும், எப்படிப்பட்ட பொல்லாப்பான காரியத்தை செய்திருந்தாலும், உலகம் வெறுக்கலாம், மனிதர்கள் வெறுக்கலாம், இருக்கிறது அக்யூஸ்டாக இருக்கலாம், இவன் தான் மோசமானவங்கன்னு சொல்லிருக்கலாம், கவர்மெண்ட்டில் கோர்ட்டில் இவன் மோசமான சொல்லி தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கலாம், ஜட்ஜி சொல்லியிருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவனுக்கும் ஆண்டவராக இயேசு மன்னிப்பு கொடுத்து ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கிறார். கடைசி நேரத்தில் மனம் திரும்புவதற்கு இயேசு வாய்ப்பு கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கடைசி நேரத்திலும் தன்னோடு கூட இணைத்துக் கொள்வதற்கு அவர் ஆவலாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த இளைய குமாரன் போய் அந்த எஜமானத்தில் தன்னை ஒட்டி கொண்டான், சேர்த்து கொண்டான். ஒரு ஆதரவு கிடைத்தது. ஆதரவு இந்த பூமியில் மனிதர்களை கைவிடப்பட்டு கடைசி நேரத்தில் ஒரு ஆதரவு இருக்கும். அந்த ஆதரவு தான் ஆண்டவராகிய இயேசு என்று பார்க்கிறோம். அவர் ஆதரவு கொடுக்கிற தேவன், அவர் ஆதரவாக இருக்கிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே உங்களுக்கும் எனக்கும் மாத்திரமல்ல, இந்த பூமியில் காணப்படும் எல்லா மனிதர்களுக்கும் ஆதரவான ஒருவர் இருக்கிறார். மோசமானவர்களுக்கும் ஒரு ஆதரவு செய்கிறவர் இருக்கிறார், நல்லவர்களுக்கும் ஒரு ஆதரவு செய்கிறவர் இருக்கிறார். யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனுஷனுக்கும் மனுஷிக்கும் ஆதரவு கொடுக்க என்று சொல்லி ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு என்று பார்க்கிறோம். ஆகவே அவரோடு கூட நாம் ஒட்டிக்கொள்ளுவோம், அவரோடு இணைந்து கொள்ளுவோம், அவரோடு கூட இருந்து இன்னும் நாம் நெருங்கி ஜீவிப்போம். அநேகர் அவர் அறியாமல் இருக்கிற காரணத்தினால அநேகரை அவரிடத்தில் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவரோடு கூட ஒட்டி கொள்ள நாம் அவர்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். ஆகவே ஆண்டவராகிய இயேசு தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இளையகுமாரன் எஜமானத்தில் போய் ஒட்டி கொண்டது போல நாங்களும் உம்மிடத்தில் ஒட்டி கொள்ளும்படியாக, சேர்ந்து கொள்ளும்படியாக உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தேசத்தில் காணப்படுகிற நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான வாலிபர்கள் பாவங்களை செய்து பாவத்தின் மேலே பாவம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் உம்மிடத்தில் வந்து ஒட்டி கொள்ளும்படியாய், உம்மிடத்தில் வந்து சேர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.